மேஷராசி அன்பர்களுக்கு பண வரவுக்கான வழிபாடுகளை பார்ப்போம். நவகிரகத்தில் சுக்கிரன், சனி இவங்க ரெண்டு பேரும் உங்கள் பண வரவை அதிகரிக்கக்கூடியவர்கள். உங்கள் பண வரவுக்குண்டான கிரகங்களும் அவர்களே. எனவே வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஹோரையில் நவகிரகத்தில் இருக்க சுக்கிர பகவானை நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு அல்லது ஆறு தீபங்கள் ஏற்றி ரெண்டு அல்லது ஆறு தீபங்கள் ஏற்றி பதினோரு முறை சுக்கிரனை மட்டும் மனதில் நினைத்து பதினோரு முறை சுற்றி வாருங்க. அங்கே நவகிரகங்களும் இருக்கும், ஆனால் சுக்கிரனை மட்டும் நீங்கள் மையப்படுத்தி பதினோரு முறை சுற்றி வாருங்க. அந்த பதினோரு முறை சுற்றி வரும்போது பண வளம் பெருகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பண வளத்திற்கான கோரிக்கையை வைத்து அதன் நினைப்பாகவே சுற்றி வாங்க. பதினோரு முறை சுற்றி வாருங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா, சனி சனிக்கிழமை சனிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சனி பகவானுக்கு இதே போல் ரெண்டு அல்லது எட்டு தீபங்கள் ஏற்றி பதினோரு முறை சனி பகவானை மையப்படுத்தி நீங்கள் சுற்றி வாருங்க. இந்த ரெண்டு நவகிரகங்களையும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தவறாமல் மேசராசிக்காரங்க வழிபாடு பண்ணும்போது அவங்களுடைய பொருளாதார நிலை, பணவரவுங்கிறது மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கடுத்தது நவகிரக வழிபாடு. சில பேருக்கு கோயில்கள் இல்லை, ஏதோ ஒரு சூழல் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் அதனோட அதிதேவதை கூட வழிபாடு பண்ணலாம். அப்போது சுக்கிரனோட அதிதேவதை யார்? மகாலட்சுமி. அப்போது மகாலட்சுமி வழிபாடை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அன்று ரெண்டு அல்லது ஆறு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பதினோரு முறை அந்த பிரகாரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் சனி பகவானோட அதிதேவதை பார்த்துக்கிட்டோம்னா சாஸ்தா மற்றும் காவல் தெய்வம். ஸோ உங்களுக்கு பிடித்த காவல் தெய்வமாக இருக்கட்டும் அல்லது ஐயப்பன் வழிபாடு கூட மேற்கொள்ளுங்க. சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழில் நீங்கள் என்ன பண்ணணும், ஐயப்பன் வழிபாடை வந்து மேற்கொள்ளுங்க. இதே போல் எட்டு தீபம் அல்லது இரண்டு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பதினோரு முறை வலம் வந்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் பண வரவானது மிக அதிக அளவில் ஹரி அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த இம்ப்ரூவ்மெண்ட் எப்பயிலேருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்னா, குறைந்தபட்சம் மூணு மாதத்துலேருந்து பதினோரு மாதத்துக்குள்ள உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் மிக பெரிய அளவில் பண வரவுங்கிறது அதிகரிச்சுட்டு இருக்கும். பணமே இல்லை சார், என்னால் வேலை கூட போக முடியல, என்கிட்ட வேலையே இல்லைனாலும் உங்களுக்கு வேலை கிடைத்து உத்தியோகம் கிடைத்து சொந்த தொழிலாவது அமைந்து உங்களுக்கு உண்டான பண வரவு என்பது நிச்சயம் நூறு மடங்கு உயரக்கூடிய வல்லமை இந்த பரிகாரத்துக்கு இருக்கிறது. அதனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் பண வரவை அதிகரிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.